Mathew 27 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். இயேசுவைக் காட்டிக் கொடுத்த பிறகு யூதாஸ் இஸ்காரியோத் ஏன் மனஸ்தாபப்பட்டார்? Mathew 27:3-4. பதில்: இயேசு கண்டனம் செய்யப்பட்டதைக் கண்ட யூதாஸ் தனது பாவத்தின் தீவிரத்தை உணர்ந்தார். நான் பாவம் செய்தேன், ஏனென்றால் நான் குற்றமற்ற இரத்தத்தைக் காட்டிக் கொடுத்தேன் என்று அவர் ஒப்புக்கொண்டார். விளக்கம்: அவரது மனஸ்தாபம் குற்ற உணர்வைக் காட்டுகிறது, ஆனால் கடவுளிடம் உண்மையான மனந்திரும்புதலை அல்ல. மன்னிப்பு கேட்பதற்குப் பதிலாக அவர் வெள்ளியை திருப்பிக் கொடுத்துவிட்டு பின்னர் தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். அவரது விரக்தி உலகத் துக்கத்தை பிரதிபலிக்கிறது, இரட்சிப்புக்கு வழிவகுக்கும் தெய்வீக துக்கத்தை அல்ல. 2 கொரிந்தியர் 7-10 வரை. யூதாஸ் திருப்பி அனுப்பிய வெள்ளியை ஆலயக் கருவூலத்தில் போட பிரதான ஆசாரியர்கள் ஏன் மறுத்தார்கள்? Mathew 27:6. பதில்: அது இரத்தப் பணம் என்று அவர்கள் சொன்னார்கள். விளக்கம்: முரண்பாடாக, துரோகத்திற்காக யூதாசுக்கு பணம் செலுத்துவதில் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் திடீரென்று ஆலய நிதியைக் கையாள்வதில் பக்தியுள்ளவர்களாக மாறினர். இது பாசாங்குத்தனத்தைக் காட்டுகிறது. அவர்கள் சடங்கு தூய்மையை கவனித்தனர், ஆனால் நீதியையும் உண்மையையும் புறக்கணித்தனர். யூதாசின் வெள்ளியால் வாங்கப்பட்ட குயவன் நிலத்தின் முக்கியத்துவம் என்ன? Mathew 27:7-10. பதில்: நிலம் தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றியது. சகரியா 11, 12, 13 மற்றும் எரேமியா 19, 1, 13. விளக்கம்: அந்நியர்களுக்கான அடக்கம் செய்யப்பட்ட இடமாக பயன்படுத்தப்பட்ட நிராகரிக்கப்பட்ட வெள்ளி இஸ்ரேல் மேசியாவை நிராகரித்ததைக் குறிக்கிறது. அதே நேரத்தில் புற்ஜாதியினர் பின்னர் கடவுளின் இரட்சிப்பில் ஒரு இடத்தை கண்டுபிடித்தனர். இயேசுவை கண்டிக்க பிலாத்து ஏன் தயங்கினார்? Mathew 27:11, 14, 24. பதில்: இயேசுவின் குற்றமற்ற தன்மையை அவர் உணர்ந்தார், மேலும் அவரது மனைவியின் கனவால் எச்சரிக்கப்பட்டார். விளக்கம்: இயேசு பொறாமையால் விடுவிக்கப்பட்டார் என்பதை பிலாத்து அறிந்திருந்தார். அவர் கைகளைக் கழுவுவது பொறுப்பை மறுப்பதைக் குறிக்கிறது, ஆனால் அவர் இன்னும் மரண தண்டனைக்கு அங்கீகாரம் அளித்தார், அவரை அநீதிக்கு குற்றவாளியாக்கினார். பரபாசுக்கும் இயேசுவுக்கும் இடையிலான தேர்வு ஏன் முக்கியமானது? Mathew 27:16, 21. பதில்: பரபாஸ் ஒரு அறியப்பட்ட குற்றவாளி, அதே நேரத்தில் இயேசு நிரபராதி. விளக்கம்: இயேசுவை விட பரபாசை தேர்ந்தெடுத்த மக்கள் அடையாளமாக மனிதகுலம் உண்மையான நீதியை நிராகரிப்பதை எடுத்துக் காட்டுகின்றனர். பரபாஸ் என்றால் தந்தையின் மகன், பிதாவின் உண்மையான மகனுக்குப் பதிலாக ஒரு பொய்யான மாற்றீடு. அவருடைய இரத்தப்பழி எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் இருப்பதாக. Mathew 27:25 என்ற கூட்டத்தின் கூக்குரல் என்ன அர்த்தம்? பதில்: இயேசுவின் மரணத்திற்கு அவர்கள் பொறுப்பேற்றனர். விளக்கம்: இது ஒரு சாபம் மற்றும் முரண்பாடாக ஒரு தீர்க்கதரிசனம். இயேசுவின் இரத்தம் உண்மையில் பாவத்தை மூடுகிறது, ஆனால் அவர்களின் நிராகரிப்பு நியாயத்தீர்ப்பைக் கொண்டு வந்தது. கிபி 70 எருசலேமின் அழிவில் நிறைவேற்றப்பட்டது.
இயேசு ஏன் கருஞ்சிவப்பு அங்கி மற்றும் முள்கிரீடத்தால் கேலி செய்யப்பட்டார்? Mathew 27, 28, 29. பதில்: அவரை ஒரு போலி ராஜா என்று அவமானப்படுத்த. விளக்கம்: வீரர்கள் அறியாமல் தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றினர். ஏசாயா 53:3. முட்களின் கிரீடம் ஆதியாகமம் 3 முதல் 18 வரை இல் உள்ள சாபத்தைக் குறிக்கிறது. இயேசு மனிதகுலத்தின் சாபத்தைச் சுமந்தார் என்பதைக் காட்டுகிறது. சிரேனே ஊரானாகிய சீமோன் ஏன் இயேசுவின் சிலுவையைச் சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது? Mathew 27:32. பதில்: இயேசு சவுக்கடியால் உடல் ரீதியாக பலவீனமடைந்தார். விளக்கம்: சிலுவையைச் சுமக்கும் சீமோன் சீஷத்துவத்தைக் குறிக்கிறது. லூக்கா 9 முதல் 23 வரை, உங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னைப் பின்பற்றுங்கள். அடையாளமாக புற்ஜாதியாரும் கிறிஸ்துவின் சுமையைச் சுமப்பதில் பங்கு கொள்கிறார்கள். இயேசு மறுத்த பித்தம் கலந்த மதுவின் முக்கியத்துவம் என்ன? Mathew 27:34. பதில்: வலியைக் குறைக்க இது ஒரு லேசான மயக்க மருந்து, ஆனால் இயேசு மறுத்துவிட்டார். விளக்கம்: சிலுவையில் அறையப்பட்டதன் முழு துன்பத்தையும் உணர்வுபூர்வமாகத் தாங்கத் தேர்ந்தெடுத்தார். வலியைக் குறைக்காமல் தனது பணியை முடித்தார். சிலுவையில் அறையப்பட்ட இவர் யூதர்களின் ராஜாவாகிய இயேசு Mathew 27:37 என்ற குற்றச்சாட்டு ஏன் முக்கியமானது? பதில்: மரண தண்டனைக்கான அதிகாரப்பூர்வ காரணத்தை அது அடையாளம் கண்டது. விளக்கம்: கேலி செய்வதற்காக இருந்தாலும் அது உண்மைதான். துன்பப்படும் மேசியாவின் தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றும் உண்மையான ராஜாவாக இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். சங்கீதம் 22. நண்பகல் முதல் பிற்பகல் 3 மணி வரை இருள் ஏன் நிலத்தை மூடியது? Mathew 27:45. பதில்: நியாயத்தீர்ப்பின் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அடையாளம். விளக்கம்: இருள் பெரும்பாலும் கடவுளின் நியாயத்தீர்ப்பைக் குறிக்கிறது. ஆமோஸ் 8:9. அது இயேசு சுமந்த பாவத்தின் பாரத்தையும் அந்த நேரத்தில் கடவுள் ஆறுதலை திரும்பப் பெற்றதையும் பிரதிபலித்தது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு கூக்குரலிட்டதன் அர்த்தம் என்ன? Mathew 27:46. பதில்: இது சங்கீதம் 22:1 இலிருந்து ஒரு மேற்கோள். பதில்: மனிதகுலத்தின் பாவத்தைச் சுமந்தபோது இயேசு உண்மையான வேதனையை வெளிப்படுத்தினார். நாம் சமரசம் செய்யக்கூடிய வகையில் அவர் பிதாவிடமிருந்து பிரிவை அனுபவித்தார். இருப்பினும் இது சங்கீதம் 22 இன் இறுதி வெற்றியையும் சுட்டிக்காட்டியது. இயேசுவின் மரணத்தில் ஆலயத் திரைச்சீலை ஏன் இரண்டாக கிழிந்தது? Mathew 27:51. பதில்: இது இயேசு மூலம் கடவுளை நேரடியாக அணுகுவதைக் குறிக்கிறது. விளக்கம்: மகா பரிசுத்த ஸ்தலத்தை பிரித்தது. அதன் கிழிப்பு கடவுளுக்கும் மனிதகுலத்திற்கும் இடையிலான தடை நீக்கப்பட்டதைக் காட்டுகிறது. இரட்சிப்பு இப்போது அனைத்து விசுவாசிகளுக்கும் திறந்திருக்கிறது.
நூற்றுக்கதிபதி ஏன் மெய்யாகவே அவர் தேவனுடைய குமாரன் என்று அறிவித்தார்? Mathew 27:54. பதில்: பூகம்பத்தாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளாலும் அவர் உறுதியாக நம்பினார். விளக்கம்: யெசபேலின் தலைவர்கள் நிராகரித்ததை ஒரு புறஜாதியா அங்கீகரித்தார். இது தேசங்களுக்கு நற்செய்தி பரவுவதை முன்னறிவிக்கிறது. அரிமத்தியாவைச் சேர்ந்த யோசேப்பு ஏன் இயேசுவின் உடலைக் கோரினார்? Mathew 27:57, 60. பதில்: அவர் இயேசுவின் சீடராக இருந்தார், அவரை மதிக்க விரும்பினார். விளக்கம்: யோசேப்பின் தைரியம் தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றியது. ஏசாயா 53:9. மேசியா ஒரு பணக்காரனின் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவார். ஆபத்து இருந்தபோதிலும் அவர் பக்தியுடன் செயல்பட்டார். பிரதான ஆசாரியர்கள் கல்லறையில் காவலர்களை ஏன் கேட்டார்கள்? Mathew 27:62, 66. பதில்: சீடர்கள் உடலைத் திருடி உயிர்த்தெழுதலைக் கோருவார்கள் என்று அவர்கள் அஞ்சினர். விளக்கம்: முரண்பாடாக, ஏமாற்றுதலை தடுக்க அவர்கள் எடுத்த முயற்சி உயிர்த்தெழுதலுக்கு வலுவான ஆதாரத்தை உறுதி செய்தது. சீல் வைக்கப்பட்ட, பாதுகாக்கப்பட்ட கல்லறை எந்த மனித கையாளுதலும் நடக்கவில்லை என்பதை நிரூபித்தது. Mathew 27 இன் சுருக்கம். Mathew 27 இயேசுவின் பேரார்வத்தின் உச்சக்கட்டத்தை விவரிக்கிறது. மனந்திரும்புதலால் நிறைந்த யூதாஸ் சோகமாக இறக்கிறார். பிலாத்துவின் முன் இயேசு விசாரிக்கப்படுகிறார், அவர் பொதுமக்களின் அழுத்தம் காரணமாக தயக்கத்துடன் அவரைக் கண்டிக்கிறார். கூட்டம் பரபாசைத் தேர்ந்தெடுக்கிறது. இயேசு கேலி செய்யப்பட்டு, சாட்டையால் அடிக்கப்பட்டு, கொல்கொதாவுக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். சிலுவையில் அவர் வலி நிவாரணத்தை மறுக்கிறார், கேலி செய்யப்படுகிறார், இருள் விழும்போது வேதனையில் கூக்குரலிடுகிறார். அவரது மரணத்தில் கோவில் திரைச்சீலை கிழிகிறது.